ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேலாழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் பூக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வல் உருவம் போல் மெய் கருத்து ஊழி முதல்வல் உருவம் போல் மெய் கருத்து பாழியல் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம் பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம் பாவாய். ஆழிமழை கண்ணா. ஆ.
நான்காவது பாசுரம். ஆழி மனை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழி உள் பூக்கு முகந்து கொடுந்து ஏறி ஊழி முதல்வன் ஒருவன் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழ்ந்தாதே சங்கா சாருங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதன் பொருள், மேகத்திற்கு அதிபதியான பரந்தாமனே, நாங்கள் கூறுவதை கேள். உன்னிடம் ஒரு துளி நீர் கூட வைக்காமல் கடல் நீர் முழுவதையும் முகந்து கொண்டு மேலே சென்று ஊழிக்காலத்து முதல்வனாக கண்ணனின் நிறம் போல் கருத்து வலிமையான தோள்களை உடைய பத்மநாபனின் கையில் உள்ள பிரகாசமான சக்கரத்தை போல் மின்னல் மின்னி வலம்பரி சங்கு ஒலிப்பது போல் இடி ஒலி ஒழுப்பி வெற்றியை மட்டும் தரும் அவன் சாரங்கம் போல் மின்னும் வில்லில் இருந்து புறப்படும் அம்புகளைப் போல் தாரை தாரையாக மழை வாரி வழங்கி அம்மழையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்வோம். மார்கழி நீர் ஆடுவதற்காக எல்லா நீர்நிலைகளிலும் நிரப்பி எங்கள் மகிழ்ச்சியை செய் எங்களுக்கு மகிழ்ச்சி அடைய செய்வாயாக.